அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்னோட சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போமா? ஒழுவினால் பாவங்கள் கழுவப்படுகிறதா? நான் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்றபோது அவர்கள் மஸ்ஜிதில் இருந்தார்கள். நான் அவர்களிடம், அபு உமாமா அவர்களே, ஒருவர் நல்ல முறையில் ஒழு செய்கிறார். தனது கைகளையும் முகத்தையும் கழுவி தலையையும் காதுகளையும் மஸ்கு செய்தார். பிறகு ஃபர்லு தொழுகையும் தொழுதார்கள். அன்றைய தினம் அவருடைய கால்கள் செய்த பாவங்கள், கைகள் செய்த பாவங்கள், காதுகளால் நிகழ்ந்த பாவங்கள், கண்கள் செய்த பாவங்கள், மனதில் எண்ணிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதாக ஒருவர் என்னிடம் கூறினார். அதற்கு அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹுவின் மீது ஆணையாக நான் பல தடவைகள் இதனை அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டுள்ளேன். விளக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. தொழுகையினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று எண்ணி யாரும் பாவங்கள் செய்வதில் துணிச்சல் கொள்ளக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்ததாக ஹஜ்ரத் உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஏனெனில் நமது தொழுகையும் மற்ற வணக்கங்களையும் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏதோ இவைகள் அல்லாஹ் தனது கருணையாலும் அன்பாலும் ஏற்றுக்கொண்டாலே அது அவனது பேருபகாரமாகும். தொழுகையின் மூலம் பாவங்கள் மன்னிக்கப்படுவது நிச்சயம், சிறிதும் சந்தேகமில்லைதான். ஆனால் நம்முடைய தொழுகை அதற்கு தகுதி வாய்ந்ததாக இருக்கிறதா? அல்லாஹ்வே நன்கு அறிவான். என் பிள்ளைகள் அறியாமல் செய்த இன்ன காரியங்களையும் நான் மன்னித்து விடுகிறேன் என்று ஒரு தந்தை கூறுகிறார். இதை காரணம் காட்டி அவருடைய பிள்ளைகள் தந்தைக்கு மாற்றமான காரியங்கள் செய்து கொண்டே இருப்பது எவ்வளவு அறிவுற்ற செயலோ, அதே போல எனது இறைவன் கிருபையாளன் மன்னிக்க கூடியவனும் என்பதற்காக பாவங்கள் செய்து கொண்டே இருப்பது வெட்கக்கேடான செயலாகும். NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.